Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க, அதே நேரத்தில் சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனுள்ள மருத்துவ தகவல்களை நான் உங்களோட பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். வெளியே சொல்ல தயக்கப்படக்கூடிய சில விஷயங்களுக்கான டிப்ஸை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த காரணத்தினாலையும் மற்றும் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிற காரணத்தினாலையும் தான் நம்மளுடைய சேனல் இன்றளவும் மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபல்யமாக இருக்குது. சரிங்களா? தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சொல்லக்கூடிய விஷயங்களை தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்கிற எதுவுமே பக்க விளைவுகள் வரவே வராது. உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டை தான் நான் கொடுக்குறேன், உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குறேன், உண்மையை சொல்கிறேன். இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற உண்மையை தான் நான் சொல்கிறேனே தவிர உங்களை வந்து நான் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க இவ்வளோ செலவு பண்ணுங்க அவ்வளோ செலவு பண்ணுங்க நான் சொல்லலை. அதனால தான் நம்மளுடைய சேனல் நல்ல நல்ல மக்கள் மத்தியில் சென்றடையத்துக்கு காரணமே உண்மையை சொல்கிறோம், அதுதான். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல பேர் நம்மக்கிட்ட கேட்குற ஒன்று என்னன்னா, சீக்கிரமாக விளையாட்டு முடிஞ்சு போயிடுது அப்படிங்கிறது தான். விளையாட்டு ஆரம்பிக்கிறதும் தெரியல, விளையாட்டு முடியறதும் தெரியல அப்படின்னுட்டு பல பேர் புலம்பி தள்ளுறீங்க. இது எதனால ஏற்படுது? விளையாட்டு ஏன் சீக்கிரம் ஆரம்பிக்குது, சீக்கிரம் முடியுது? ஏன் சீக்கிரம் ஆரம்பிக்குதுன்னு சொல்றேன்னா, சில பேர் வந்து வேகமா ஆரம்பிப்பாங்க, அதுவும் பிரச்சனை தான். ஏன்னா எதுவுமே வந்து எடுத்த உடனே வேகமா தொடங்கும் பொழுது அது சரியானபடிக்கு நீண்ட நேரம் கொண்டு போக முடியாது. அதனால எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும், இடையில என்ன மாதிரியான விஷயங்களை உள்ளுக்கு எடுத்துக்கணும் அப்படின்ட்டு நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தை பத்தி சொல்ல போறேன். ஒன்று, நீங்க மற்ற பிரச்சனைகளுக்கு மருத்துவ ஆலோசனை இல்லாம நீங்க மருந்துகளை எடுத்திருக்கலாம், எடுத்துட்டு கூட இருக்கலாம். ஆனால் அதுவும் தவறு. ஒரு சின்ன தலைவலினா கூட மருத்துவ ஆலோசனைக்கு பிறகுதான் நீங்கள் டேப்லெட்டை எடுக்கணும். இன்னைக்கு சாதாரணமாக மெடிக்கல் போகிறாங்க, தலைவலிங்கிறாங்க, மாத்திரை வாங்கி போட்டுக்கிறாங்க, அதுவே தவறு. முறையான மருத்துவ ஆலோசனைக்கு பிறகுதான் நாம் வந்து உள்ளுக்கு எடுத்துக்கணும். சாதாரண ஒரு தலைவலிக்கே அப்படி. ஆனால் அந்த விஷயத்துக்காக இன்னைக்கு இருக்கிற நபர்கள் நிறைய பேர் அசால்ட்டா போய் கடையில் சில அந்த ஒரு ஆற்றலை உடலுக்கு கொடுக்கக்கூடிய மாத்திரைகளை வாங்கி உள்ளுக்கு எடுத்துக்கிறாங்க. அது ஒரு சரியான மருத்துவ ஆலோசனையும் அவங்க கிட்ட கிடையாது. அவங்க பாட்டு போறாங்க, சொல்றாங்க, வாங்குறாங்க, உள்ளுக்கு போட்டுக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் தெரியுமா? இது வந்து உளவியல் சார்ந்த பிரச்சனையை ஏற்படுத்தும். ஒரு கட்டத்துல அந்த மருந்துகள் இல்லாம உங்களால செயல்படவே முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துக்கு கொண்டு போய் விட்டுடும். தயவு செய்து யாராக இருந்தாலும் மருந்து மாத்திரைகளை அந்த விஷயத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ ஆலோசனை இல்லாமல் எடுத்துக்காதீங்க. ஆக்சுவலாக இதை மருத்துவர்களே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க, இந்த விஷயங்க பிரச்சனைங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு கொடுக்கறது கவுன்சிலிங் தான். கவுன்சிலிங் கொடுத்த பிறகு தான் அங்கே வந்து ரொம்ப சிவியராக இருக்குது ப்ராப்ளம் அப்படின்னு அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் குறிப்பிட்ட நாளைக்கு குறிப்பிட்ட டோஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, யாரும் ஏமாறாதீங்க, தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. சில ஒரு ஒரு ஃப்ரெண்டு நம்மக்கிட்ட சொன்னார், என்னன்னா இரவு முழுவதும் விளையாடணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அதுதான் கேட்குறாரு. ஆக்சுவலாக இரவு முழுவதும் யாரால விளையாட முடியுமா? அந்த விஷயத்துல நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னா விளையாட்டு அதிகபட்சமா பத்து நிமிஷம், அவ்வளோதான் அதனுடைய அளவே. இன்னும் சொல்ல போனா மூணுல இருந்து ஏழு நிமிஷம். எப்படிங்க? மூணுல இருந்து ஏழு நிமிஷம் மட்டும்தான் சரியான அந்த ஒரு விளையாட்டு, சரிங்களா? நீங்க புற விளையாட்டுகள்ல நிறைய நேரம் ஈடுபடலாம். ஆனா குழந்தை பிறத்தலுக்கான விஷயத்துல நீங்க ஈடுபடும் போது உங்களுடைய பொருள்ல இருந்து வெளியேறக்கூடிய அந்த டைம், அந்த விளையாட்டு முடிகிற டைம் வெறும் மூணிலிருந்து ஏழு நிமிடங்களுக்குள்ளாக மட்டும்தான் இருக்கும். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இரவு முழுவதும் யாராலும் விளையாட முடியாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பல பேர் இதை ஒரு கேள்வியாகவே நம்மகிட்ட கேட்குறாங்க. இன்னும் சில பேரை ஏமாத்துறதுக்காக இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு வித்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதை வேற வாங்கி குமிக்கிறாங்க. எந்த மருத்துவ ஆலோசனையும் இல்லை. போறாங்க, வாங்குறாங்க, உள்ளுக்கு சாப்பிட்றாங்க. அது ஒருவேளை வேலை செய்யலைன்னா நம்ம யாருக்கிட்ட போய் சொல்ல தான் முடியும்? மற்ற பிரச்சனைனா டப்புன்னு சொல்லிடலாம் வெளியில. இந்த பிரச்சனைக்கு போய் நம்ம யாருக்கிட்ட சொல்ல முடியும்? ஸோ தயவு செய்து அதில் இக்கட்டெலாம் மாட்டிக்காதீங்க. எதுவுமே இல்லாமல் உங்களால் நீண்ட நேரம் அந்த விஷயத்துல விளையாட முடியும்.
நிச்சயமாக முடியும். ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டா போதும். ஒன்று, மனம் சார்ந்து உங்களுக்கான தைரியத்தையும் ஊக்கத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது என்னங்க மனம் சார்ந்த தைரியம் ஊக்கம்? ஃபர்ஸ்ட் நீங்கள் ஃபிட்டுன்னு நீங்கள் நம்பணும். என்னால் முடியும், என்னால் என்னுடைய துணையோடு நல்லா இருக்க முடியும். இப்போ ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சில சித்த மருத்துவ பொருட்கள் இருக்கு. நம்ம நார்மலாக அஞ்சரை பெட்டியில வச்சுக்கக்கூடிய சில பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்களை உள்ளுக்கு நாம எடுத்துக்கும் போது விளையாட்டு இயற்கையாகவே நீண்ட நேரம் இருக்கும். அந்த பொருட்கள் என்ன என்னங்கிறத நம்ம சேனலில் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் ஃபிட்டுன்னு முதல்ல நம்பணும். அதில் நீங்கள் ஒரு நம்பிக்கைங்கிறது எடுத்த உடனே வராது. இத்தனை நாள் வந்து என்னால் முடியல, என்னால் சரியாக விளையாட முடியாது அப்படின்னுட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொண்டு வரணும், முடியுங்கிற எண்ணத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்களால அதை கொண்டு வர வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். அதுக்காக நம்ம சேனலில் சொல்லக்கூடிய சில உணவு முறைகள், சில விஷயம், சில ரகசியமான டிப்ஸ் அதெல்லாம் நாம் எடுத்துக்கும் போது நிச்சயமாலும் ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் சீரகம் என்று சொல்லக்கூடிய பொருள். சீர் அகம், சீரகம். அகம்னா உடம்பு, சீர்னா ச நல்லா சீர்மையாக வச்சுக்கிறது, அதாவது சமமாக வச்சுக்கிறது. சீரகத்தை பொறுத்த மட்டும் சொல்லணும்னா அதீத சத்துக்களை தன்னுள் கொண்டது. சீரகத்தை மட்டுமே வச்சு ஒரு மனிதனினுடைய உச்சி முதல் பாதம் வரை இருக்கிற சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வினை கொடுக்கலாம். முறையான அளவு சீரகத்தை உணவில் சேர்த்து கொண்டால் தினமும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அமையும். அந்த சீரகம் எப்படி இந்த பிரச்சனைக்கு தீர்வு அமையுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அதான் நான் சொல்றேன். சீரகத்தை தேவையான அளவு எடுத்துட்டு கடாயில போட்டுட்டு மிதமான சூட்டில் வறுக்கணும். ஏன்னா கொஞ்சம் சூடாச்சுனாலும் சீரகம் தீஞ்சு போயிடும், சுவை மாறிடும், அதனுடைய தன்மையும் மாறிடும். மிதமான சூட்டில் வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சீரகத்தூளை கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கூட இல்லை, ஒரு டீஸ்பூன் கூட இல்லை, கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து வெந்நீரில், ஒரு டம்ளர் வெந்நீர், சூடாகவும் ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, குளிர்ச்சியாகவும் இருக்கக்கூடாது, அந்த வெந்நீரில் கால் டீஸ்பூன் சீரகத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உள்ளுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த சீரகத்தில் நீங்கள் நார்மலாக அரைச்சி வெந்நீரில் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா ரிசல்ட் வந்து தெரியறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். நான் சொல்கிற சீக்ரெட் மெத்தடில் இந்த சீரகத்தை பொடி பண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் ரிஸ் ரிசல்ட்டு தெரியும். அது பேர் என்னென்னா வஸ்திர காயம். அது என்னங்க வஸ்திர காயம்? எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாதே. பொதுவாக அந்த சீரகத்தை மிக்சியில் அரைச்சிட்டு நாம் ஜல்லடையில் தானே ஜ ஜலிப்போம். அதில் ஜலிக்கக்கூடாது, வெள்ளை நூல் துணியில் ஜலிக்கணும். அப்படி ஜலிச்சிங்கன்னா கீழே ஃபைன் பவுடர், முகப்பூச்சி பவுடர் மாதிரி உங்களுக்கு பொடி கிடைக்கும். இந்த பொடி தான் வஸ்திரகாய பொடின்னு சொல்லுவோம். இதை நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு இதில் இருந்து கால் டீஸ்பூன் எடுத்து இந்த வெந்நீரில் கொஞ்சம் கலந்து உள்ளுக்கு எடுத்துக்கிட்டா அதுக்கப்புறம் விளையாட போங்க. விளையாட்டே நீங்களே போதுண்டா அப்பா விளையாட்டுன்னு சொன்னாலும் விளையாட்டு முடியாது. விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள்னு உங்களுடைய விளையாட்டு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். சைட் எஃபெக்ட் எதுவும் இல்லை. நல்ல ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு விஷயமா இது அமையும். சிறந்த மருத்துவம் இது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயம் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். ட்ரை பண்ணுங்கள், ரிசல்ட் நல்லாயிருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.